அதிலும் அம்பிகா முகத்திலிருந்த பிரகாசத்தை வைத்து அவருக்கு அவனை மிகவும் பிடித்திருக்கிறது என்பதும் தெரிந்தது ஓகே அங்கல் ஆண்டி நான் கிளம்பனும் லேட் ஆயிடுச்சு நீங்க எனக்கு மறுபடியும் மறுபடியும் தேங்க்ஸ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி அங்கிருந்து எழுந்து நின்றான் அப்போதுதான் சர்வா அவனை கவனித்தான் அவன் சர்வாவை விட ஹைட்டாகவும் கொஞ்சம் அழகாகவும் இருந்தான் நேர்த்தியான உடை நாகரீகமான பேச்சு என்று பார்க்கவே பணக்கார தோரணையில் இருந்தான் அப்போது உள்ளே வந்த சர்வாவை அம்பிகா பார்த்தார் அவனை பார்த்ததும் பாகற்காய் கடித்தது போல அடுத்த நொடியே அவர் முகம் மாறிப்போனது இவ்வளோ நேரம் தௌசண்ட் வாட்ச் பல்பு மாதிரி இருந்தாங்க என்ன பார்த்ததும் ஃபியூஸை புடுங்கின பல்பு மாதிரி ஆயிடுச்சு மூஞ்சு என்று நினைத்த சர்வா எதுவுமே பேசவில்லை வாப்பா வந்துட்டியா நீ நல்லா ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிற நேரம் என் பொண்ணு எவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்கா நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம பயந்து ஓடி இருக்க ஆனால் ரவுடி கிட்ட இருந்து என் பொண்ணை பிரவீன் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான் என்று அந்த பிரவீனை பெருமையாக கூறினார் அம்பிகா சர்வாவிற்கு விஷயம் புரிய ஆரம்பித்தது பிரவீனை மேலும் கீழும் பார்த்தபடி இவன் உங்க பொண்ணை காப்பாத்துனானா எப்படி என்று கேட்டான் அதில் கடுப்பாகி அம்பிகா எப்படினா என்ன அர்த்தம் நீ அவனுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் இல்லைனா அமைதியா இருக்கணும் அதானே உங்ககிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா என்று அம்பிகா பேசிக்கொண்டே போக சர்வாவிற்கு என்னவோ போல் ஆனது அவன்தான் அடியாட்களோடு சண்டையிட்டு வேதிகாவை காப்பாற்றினான் ஆனால் மிகவும் சுலபமாக பிரவீன் அதற்கான கிரெடிட்ஸ் அனைத்தையும் எடுத்துக்கொள்வது போல தோன்றியது சர்வா பதில் பேசுவதற்குள் அப்புறம் இவர்தான் இந்த வீட்டோட மாப்பிளையாக போறாரு புரியுதா என்று அம்பிகா கூற மாப்பிளையா உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தானே இருக்கா இன்னொரு பொண்ணு ஏதாவது இருக்காங்களா என்று சர்வா நிஜமாகவே சந்தேகத்தோடு கேட்டான் ஏ முட்டாள் மாப்பிள்ளு சொன்னது என்னோட ஒரே பொண்ணுக்கு தான் என் பொண்ணு வேதிக்காவ இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் என்று அம்பிகா கொண்டே போக அதை கேட்டு புன்னகைத்து சிரித்த பிரவீன் ஹாய் என்று சர்வாவிடம் கை நீட்டினான் சர்வாவிற்கு எரிச்சல் வந்தபோதும் அவனோடு ஹேண்ட் ஷேக் செய்து கொண்டான் நைஸ் மீட்டிங் யூ நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது ஆனா நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்ல எனக்கும் வேதிக்காவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு நான் அவளோட ஹஸ்பண்ட் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டான் இன்னொரு புறம் பிரவீனின் கைகளை நசுக்கி இருக்க அவனுக்கு வலி எடுக்க ஆரம்பித்திருந்தது அதை கவனித்து வேகமாக குறுக்கே வந்து கைகளை பிரித்து விட்ட அம்பிகா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க உனக்கு சண்டை போடணும்னா ரோட்ல போய் யார் கூடையாவது சண்டை போடு இந்த வீட்டு மாப்பிள மேல கை வச்ச சும்மா இருக்க மாட்டேன் என்று கோபமாக கூற அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டி ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் மறந்து போச்சா உங்க பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு நான் தான் அவளோட புருஷன் அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதை பத்தி என் முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று சர்வா இப்போது தெளிவாக கேட்க நீதான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க என் பொண்ணை கட்டாயப்படுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் உனக்கு மனைவி ஆயிடுவாளா நான் இருக்கிற வரைக்கும் அது ஒரு நாளும் நடக்காது எனக்கு பையன் இல்லைன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அதுக்காக கடவுளாக எனக்கு கொடுத்த வரந்தான் பிரவீன் என்று சற்று ஓவர் ஆகவே பிரவீனை புகழ்ந்தார் பிரச்சனை வேறு விதத்தில் போவதை உணர்ந்த குணசேகரன் அம்பிகா ஓதும் எதுக்காக இப்ப இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க என்று கட்டுப்படுத்த அவர் அமைதியாவது போலவே தெரியவில்லை மீண்டும் நல்லா கேட்டுக்கோ வேதிக்கா உன்னோட வைஃப் கிடையாது இன்னும் கொஞ்ச நாள்ல பிரவீனுக்கும் என் பொண்ணுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் என்ற அழுத்தம் திருத்தமாக கூறியவர் நீங்க வாங்க தம்பி வெளியே போய் பேசலாம் என்று பிரவீனை அழைத்து கொண்டு அம்பிகா வெளியே சென்றுவிட சர்வா பேச்சற்று அப்படியே நின்றான் பதிலுக்கு பதில் பேசிவிட முடியும் என்றாலும் அம்பிகாவின் வார்த்தைகள் அவனை அதிகமாகவே காயப்படுத்தியது சர்வாவின் முகத்தை பார்த்த குணசேகரன் அவன் அருகில் வந்து இங்க பாருப்பா அம்பிகா அளவுக்கு நான் உன்னை வெறுக்கல என் பொண்ண நீ நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு ஆனா இன்னைக்கு அந்த நம்பிக்கையையும் நீ கெடுத்துட்ட நீ அவளை பாத்துருக்க ஆனா அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம போயிட்ட அவளுக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன பண்றது என்று குணசேகரன் வருத்தத்துடன் கேட்க அப்போதுதான் சர்வாவிற்கு விஷயம் முழுதாக புரிந்தது அங்கிள் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல அங்க என்ன நடந்துச்சுன்னா என்று சர்வா விளக்கம் சொல்ல வர காரணம் எல்லாம் எனக்கு வேண்டாம் நான் ஒத்துக்கிறேன் அங்க ரெண்டு மூணு பேர் இருந்திருப்பாங்க உன்னால தனியா சமாளிக்க முடியாதுன்னு ஆனா நீ முயற்சி கூட பண்ணாம அங்கிருந்து ஓடி போயிருக்க என் பொண்ணு இடத்துல இருந்து யோசிச்சு பாரு அவ எப்படி உன்னை நம்புவா இப்ப இங்க வந்து நான் தான் புருஷன் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்க என்று அவர் பேசிக்கொண்டே போக ஐயோ அங்கிள் நிறுத்துங்க நான் அங்கிருந்து ஓடி போயிட்டேன்னு யார் சொன்னா உங்க பொண்ண காப்பாத்துனதே நான் தான் என்று சர்வா கோபத்தில் கத்திவிட இங்க பாரு நானும் பொறுமையா பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட பொய் சொல்லாத அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று பதிலுக்கு குணசேகரன் கத்திவிட்டு அங்கிருந்து நகர சர்வாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை என்னடா இது இந்த வீட்டில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க ஏன் யாருமே நான் சொல்றத நம்ப மாட்டாங்க அந்த அளவுக்கு அந்த பிரவீன் கதை சொல்லி இருக்கான் அவனை நான் சும்மா விட மாட்டேன் என்று மனதிற்குள் நினைத்தவன் பிரவீனை பழிவாங்க வேண்டும் என முடிவெடுத்தான் அதே கோபத்தில் வேகமாக வேதிகாவின் அறைக்குள் நுழைந்தவன் அங்கு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த அவளைப் பார்த்ததும் அவனது கோபம் அப்படியே கரைந்து போனது உறக்கத்தில் பார்க்க மிகவும் அழகாகத் தெரிந்தாள் அதில் ஒரு ஓரமாக அமர்ந்தவன் அவளைத் தொந்தரவு செய்யாமல் வெகுநேரம் நேரம் அவளை பார்த்துக் கொண்டிருந்தான் எப்போதையும் விட அந்த இரவு இனிமையாக மாற அப்படியே உறங்கிப் போனான் சர்வா உள்ளே உறக்கத்திலிருந்த வேதிகாவை ரசித்தது வரைதான் அவனுக்கு ஞாபகம் இருந்தது பிறகு எப்படி அங்கே உறங்கினான் என்று அவனுக்கே நினைவில்லை ஆனால் காலையில் எப்பொழுதும் போல எழுந்த வேதிகா தனது அருகில் சர்வா இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து ஹா என்று அலறியபடி அவனை எட்டி உதைத்தாள் தூக்கத்திலிருந்த சர்வா உருண்டு கீழே விழுந்தான் அவனுக்கும் என்ன நடந்தது என்று புரியவே சில நொடியானது தலையை தேய்த்துக்கொண்டே எழுந்து அமர்ந்தவன் வேதிகாவை பார்க்க அவளோ பெண் சிங்கம் போல உருமிக் கொண்டிருந்தாள் எவ்வளவு தைரியம் இருந்தா ஏ ரூமுக்கு வந்து ஏன் பெட்ல படுத்து தூங்கி இருப்ப உன்னை யார் உள்ள விட்டது என்று அவள் கத்திக்கொண்டிருக்க தன் முதுகில் ஏற்பட்ட லேசான காயத்தை மசாஜ் செய்தபடி நிமிர்ந்து பார்த்தவன் அதுக்காக இப்படி உதப்ப படக்கூடாத இடத்துல பட்டிருந்தா என்னத்துக்கு ஆகிறது என்று சோம்பல் முறித்தபடி பதில் கேள்வி கேட்டான் நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு ஏ ரூமுக்குள்ள வர உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது உன்ன பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது வெளியே போ முதல்ல என்று கோபத்தை அடக்க முடியாமல் முகம் சிவக்க கத்தினாள் அவளை நிதானமாக பார்த்த சர்வா நான் உன்னோட ஹஸ்பண்ட் மறந்துட்டியா அப்புறம் இங்க தூங்காம வேற எங்க போய் தூங்குறது என்று பதில் கூறுவதாக அவளை இன்னும் எரிச்சலாக்கி இருக்க ஹஸ்பண்டா ஃபுட் உன் கணவனு கூட அது நடக்காது எந்த காலத்திலும் அப்படி ஒரு தப்பை நான் செய்யவே மாட்டேன் என்னோட லைஃப மொத்தமா அழிக்கிறதுக்காகவே வந்திருக்கிற எனிமி நீ உன் மூஞ்சிய பார்க்க கூட எனக்கு பிடிக்கல என்று வேதிகா கோபத்தில் கத்திக்கொண்டே போக முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது